காசாவை இஸ்ரேலோட நாங்க இணைச்சு இஸ்ரேல் நாடுன்னு அறிவிப்போம், அதே மாதிரி மேற்கு கரையும் இஸ்ரேல் நாடுன்னு அறிவிப்போம்ங்கிறாங்க. ஹெச் ராஜாவை பார்த்திருப்பீங்க, அண்ணாமலையை பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு செட்டை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஆட்களை எல்லாம் இவங்களோட ஒப்பிட்டீங்கன்னா அவங்க அத்தனை பேரும் தேக்கரண்டி அளவுக்கு தான் வருவாங்க. தேக்கரண்டியே இவ்வளவு இனவாதம்னா நிஜமாக நூறு சதவீதம் இருக்கிறவன் எப்படி இருப்பானுங்கிறத இந்த ரெண்டு பேரையும் வைத்து அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அப்படி இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய சொந்த பூமிக்காக போராடி கொண்டிருக்கும் போது சொந்த பூமியை மீட்க போராடுகிறவர்களை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்திய இஸ்ரேலிய அரசாங்கத்தை பயங்கரவாதத்தை நாட்டுக்குள் தூண்டுகிறது என்று மிக தெளிவாக ஆதாரங்களோடு கண்டறிந்து எங்கள் நாட்டிற்கு தொந்தரவானவர்கள், எங்கள் நாட்டிற்கு ஆபத்தானவர்கள் என்கிற பட்டியலில் நெதர்லாந்து சேர்த்திருப்பது மட்டுமல்லாம, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் தொடர்ந்து வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக காசாவில் அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள், உணவின்றி தவிக்கிறார்கள், மருந்துகளின்றி மரணிக்கிறார்கள், அவர்களுடைய அவலங்கள் சொல்லி மாளாது. இதே நேரத்தில் தற்போது இஸ்ரேலுக்கு சர்வதேச அளவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை என்ன என்பதும் மிக முக்கியமானது. ஏன்னா சில நேரங்களில் நம்ம எவ்வளவு பிரார்த்தனை பண்றோம், அல்லாட்ட அழுது மன்றாடிக்கிட்டு இருக்கிறோம், கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் இந்த யுத்தம் தொடர்ந்துகிட்டே இருக்குதே, அழிவுகள் நடந்துகிட்டே இருக்குதே என்கிற மனக்குறை சில பேருக்கு ஏற்படுவது இயற்கை. ஆனால் அவனை நம்ம புரிஞ்சுக்கிறோம் என்னன்னா, நம்முடைய பிரார்த்தனைகள் எந்த வடிவத்தில் இறைவன் ஏற்றுக்கொள்ளுகிறான் என்பதை காலப்போக்கில் நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா, உலகம் முழுவதும் காசா அப்பாவிகளுக்காக தொடர்ந்து பிரார்த்தனைகளில் மக்கள் ஈடுபட்டு வருகிற நிலையில தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கமும் எந்த விதமான துளியளவு மனிதநேயம் கூட இல்லாத, காசா அப்பாவிகளை மனிதர்களாக கூட கணக்கில் எடுக்காத கொடூரமானவர்கள் என்கிற அழகான உண்மையான செய்தி சர்வதேச அளவிலே போய் சேர்ந்திருக்கிறது என்றால் அது மிகையல்ல. காரணம் என்னன்னு சொன்னா, இதே போங்கு தான் இந்த ஈரான் இஸ்ரேல் வாருக்கு முன்னாடியும் அப்படி மேலே எழுந்துக்கிட்டு வரும்போது அதை தடுக்கிறதுக்காக உடனே ஈரானோட ஒரு யுத்தம் பண்ணி தங்களுடைய இமேஜை நிறுத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணியது இஸ்ரேல். ஆனால் அது கூட டோட்டலாக இமேஜ் டேமேஜ் ஆன காட்சிகளை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இந்த மாதிரியான சூழல்ல தான் தற்போது இஸ்ரேலுக்கு எதிரான பிரச்சாரங்கள், இஸ்ரேல் என்றால் யாரு, யூதர்கள் என்றால் யார், அவர்கள் செய்கிற அநியாயங்கள் என்ன என்பதையெல்லாம் வெளிப்படையாக பலரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக யுஎஸ்ஏல இருக்கக்கூடிய ஹாலிவுட் நட்சத்திரங்கள் எல்லாம் இன்றைக்கு பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆஸ்கார் விருதுகளை வென்றவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். நொபேல் பிரைஸை பெற்றுக்கொண்டவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். யாரெல்லாம் உலகத்தில் மதிக்கப்படுகிற இடத்துல இருப்பாங்களோ அவர்கள் அத்தனை பேருமே இஸ்ரேலுக்கு எதிராக குரல் எழுப்புகிற நிலை உருவாகி இருக்கிறது. இந்த மாதிரியான சூழல்ல இஸ்ரேல் தன்னுடைய இமேஜை தக்க வச்சுக்கிறதுக்காக காசா மக்களுக்கு நாங்கள் உணவு கொடுக்கிறோம்ங்கிற பேர்ல ஒரு எழுபது எழுபத்தஞ்சு லாரிகள்ல உணவுகளை அனுப்பி அதையும் அவர்களுடைய இராணுவத்தை வைத்து பாதியை திருடி இந்த மாதிரியான நாடகங்களையும் நடித்துக் கொண்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் இஸ்ரேலியர்கள் யார், யூதர்கள் யார், ஜியோனிசத்தின் கோரமுகம் என்ன என்பதெல்லாம் உலகத்திற்கு பச்சையாகவே தெரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இஸ்ரேலுக்கு எதிரான பல நடவடிக்கைகளையும் பல நாடுகளும் எடுக்கிறது. குறிப்பாக யூரோப் தற்போது பலவிதமான நடவடிக்கைகளை முன்னின்று செய்து கொண்டிருக்கிறது. அதில் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம கொஞ்சம் கூடுதலாக போய் பார்த்தோம்னு சொன்னால் ஸ்பெயினுடைய நடவடிக்கைகள் பாராட்டுக்குரிய நடவடிக்கைகளாக இருக்கிறது. அயர்லாண்டுடைய நடவடிக்கைகள் அதைவிட உச்சமாக இருக்கிறது. இப்படி தற்போது பிரான்சினுடைய நடவடிக்கைகள் என்று யூரோப் நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலையில நம்ம யூரோப்புங்கிற இடத்துல நின்று முடிவெடுக்கணும் என்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா நெதர்லாந்து கடந்த இரண்டு நாட்களாக இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறார். அதிலே முதலாவது நடவடிக்கையாக அவங்க செஞ்சது என்னன்னு சொன்னா, தங்களுடைய நாடு நெதர்லாந்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நாடுகள் என்ன என்கிற ஒரு பட்டியலை தயாரிச்சாங்க. அந்த பட்டியலை இஸ்ரேலை தவிர எதையுமே அவங்க சேர்க்கவும் இல்லை. முதலாவதாகவே இஸ்ரேலை சேர்த்திருக்கிறார்கள். எங்க நாட்டுக்குள்ள வந்து நாட்டு மக்களுக்குள்ள குளறுபடிகளை உண்டாக்குவது, நாட்டு மக்களை அரசியல் ரீதியாக தூண்டுவது, நாட்டு மக்களை ஊடக வழியாக தவறான வழிநடத்தலுக்கு உட்படுத்துவது என்கிற மூன்று முக்கியமான காரணங்களை உள்ளடக்கி இது நாட்டுக்குள் பயங்கரவாதத்தை தோற்றுவிப்பதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே எங்களுடைய நாட்டுக்கு அச்சுறுத்தலான நாடாக நாங்கள் இஸ்ரேலை அறிவிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது எப்படி இருக்குன்னு கேட்டா, அல்லாஹு தாலா QURAN ல சொல்லும் போது காலத்தை பற்றி பேசுகிற நேரத்தில் நுதாவிலுஹா பைனன்னாஸ் அப்படிங்கிறான். மனிதர்களுக்கு மத்தியில் நாங்கள் காலத்தை சுழல விடுகிறோம் அப்படிங்கிறான். இன்னைக்கு உனக்கு ஒரு நிலைமைன்னா நாளைக்கு அதே நிலைமை இன்னொருத்தனுக்கு வரப்போகுது என்கிறத நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோமா இல்லையா? அதே நிலை தற்போது இவர்களுக்கு வந்திருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய சொந்த பூமிக்காக போராடி கொண்டிருக்கும் போது சொந்த பூமியை மீட்க போராடுகிறவர்களை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்திய இஸ்ரேலிய அரசாங்கத்தை பயங்கரவாதத்தை நாட்டுக்குள் தூண்டுகிறது என்று மிக தெளிவாக ஆதாரங்களோடு கண்டறிந்து எங்கள் நாட்டிற்கு தொந்தரவானவர்கள், எங்கள் நாட்டிற்கு ஆபத்தானவர்கள் என்கிற பட்டியலில் நெதர்லாந்து சேர்த்திருப்பது மட்டுமல்லாம இஸ்ரேலுடைய தூதரை அழைத்து நெதர்லாந்தினுடைய பிரதமர் கண்டித்திருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு. இது அவர்கள் எடுத்த முதலாவது நடவடிக்கை, மிக முக்கியமான சர்வதேசமே திரும்பி பார்க்கிற பாரதூரமான நடவடிக்கை. நெதர்லாந்துடைய இந்த நடவடிக்கையை பாராட்டாம இருக்கவே முடியாது ஒன்று. இரண்டாவதாக இன்னைக்கு அவங்க இன்னும் ஒரு நடவடிக்கையை அறிவித்திருக்கிறார்கள். அது என்னன்னா, இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த மூணு பேரையுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல நாடுகள் இந்த மூணு பேருக்கு எதிரான பல செயல்பாடுகளை முன்னெடுக்கிறாங்க. அதுல இவர் வந்து சர்வதேச நீதிமன்றத்தால் தேடப்படுகிற குற்றவாளி, அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட ஒருவராக இருக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஆனா இந்த ரெண்டு பேரும் இருக்கிறாங்கல்ல, பென்கிவிர் அதே போன்று ஸ்மோரிச், இந்த ரெண்டு பேர் மீது தான் கடுமையான நாட்டுக்குள் நுழைவதற்கு எதிரான தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேரை நீங்க எப்படி பார்த்துக்கிறோம்னு சொன்னா, நம்ம ஊர்ல இனவாதத்தை கக்கிறவங்களை பார்த்துருக்கிறோம். குறிப்பாக ஞானசார தேரரை நம்ம பார்த்துருக்கிறோம். அவரோட இந்த ரெண்டு பேரையும் ஒப்பிட்டீங்கன்னா, அல்லது தமிழ்நாட்டில் ஹெச் ராஜாவை பார்த்துருப்பீங்க, அண்ணாமலையை பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு செட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஆட்களை எல்லாம் இவங்களோட ஒப்பிட்டீங்கன்னா அவங்க அத்தனை பேரும் தேக்கரண்டி அளவுக்கு தான் வருவாங்க. தேக்கரண்டியே இவ்வளவு இனவாதம்னா நிஜமாக நூறு சதவீதம் இருக்கிறவன் எப்படி இருப்பானுங்கிறத இந்த ரெண்டு பேரையும் வைத்து அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அப்படி இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, வெளிப்படையாகவே காசா மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள், வன்முறைகள், கொலைகளை தூண்டுகிற காரியங்களை இந்த ரெண்டு பேரும் பார்க்கிறது மட்டுமல்லாம, காசாவை ஒரு நரகமாக மாற்றுவோம், அழித்தே நொறுக்குவோம், காசாவில் வாழ்வதற்கு விடவே மாட்டோம் என்று அடிக்கடி பென்கிவிர் சொல்றது மட்டுமல்லாம, ஸ்மோரிச் திரும்ப திரும்ப என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசாவை இஸ்ரேலோட நாங்க இணைச்சு இஸ்ரேல் நாடுன்னு அறிவிப்போம், அதே மாதிரி மேற்கு கரையும் இஸ்ரேல் நாடுன்னு அறிவிப்போம்ங்கிறாங்க. அதை தாண்டி தற்போது வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் இந்த குடியேறிகள், செட்டிலர்ஸ் சொல்லுவாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களை அடிச்சு விரட்டிட்டு அந்த இடத்த போய் பிடிச்சிக்கிடுவாங்க, எங்க இடம்ன்றுவாங்க. அப்புறம் இஸ்ரேல் கவர்மெண்ட் என்ன செய்வாங்கன்னா, ஆமா அது இவங்க இடம்னு சொல்லி பறிச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வேலை செய்யறவங்க தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளே எல்லாம் போய் இந்த அநியாயம் எல்லாம் பண்றாங்க. இந்த காரியத்தில் ஈடுபடக்கூடிய இந்த செட்டிலர்ஸுக்கு, குடியேறிகளுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்குவது இவரும் இவரும் தான். அவர்கள் எந்த அளவுக்கு அவர்களுடைய அநியாயம் உச்சம் தொடுகிறது என்று சொன்னால், காசா பாலஸ்தீனத்தில் நடக்கிற இந்த அநியாயங்கள், வெஸ்ட் பேங்க்ல நடக்கிற அநியாயங்களை ஒரு திரைப்படமாக இரண்டு டைரக்டர்ஸ் சேர்ந்து எடுத்திருந்தாங்க. அதில் ஒருவர் இஸ்ரேலை சேர்ந்தவர், இஸ்ரேல்னா ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம், இன்னொருவர் வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவர். வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவர் நேற்றைய தினம் குடியேறிகளால் கொல்லப்பட்டிருக்கிறார். டைரக்டர் ஆஸ்கர் விருது பெற்றவர், அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கிறீங்க, இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறீங்க என்கிற காரணம் சொல்லப்பட்டுத்தான் அவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி முழுமையான வன்முறையை தூண்டுவது மட்டுமல்லாமல் சர்வதேச மட்டத்திலும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிரான பலவிதமான கருத்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நெதர்லாந்து இந்த இருவருக்கும் நுழைவு தடையை விதித்திருக்கிறது. இவர்களுக்கு எதிராக ஐநாவில் முறையிடுவதாக சொல்லியிருக்கிறது. இவர்களுக்கு எதிராக ஐசிசியில் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல வழக்கு தொடுப்பதான அறிவிப்புகளையும் இன்றைக்கு நெதர்லாந்தினுடைய பிரதமர் அறிவித்திருக்கிறார். இப்படி இந்த இருவருக்கு எதிராகவும் அதே போன்று இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் நெதர்லாந்து உச்சமான முடிவுகளை தற்போது எடுக்க ஆரம்பித்திருக்கிறது. நெதர்லாந்து மட்டுமல்ல, பல ஐரோப்பிய நாடுகள் இதற்கு உந்து சக்தியாக இருந்து பாலஸ்தீன விவகாரத்தில் மிக தெளிவான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, காசாவில் நிலவக்கூடிய உச்சகட்ட பஞ்சம், அவர்களை கொல்றதை தாண்டி பஞ்சத்திலே அவர்களை கொல்ல வைக்கிற வேலைகளை எல்லாம் இவங்க பண்றாங்கிறதுனால தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. எனவே ஒரு சிறப்பான ஒரு முடிவை தற்போது நெதர்லாந்து எடுத்திருக்கிறது. உலகத்திற்கு முன்னுதாரணமான ஒரு முடிவாக இருக்கிறது. பெரிய ஆயுத பலம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற நாடுகளோட சண்டையிடக்கூடிய ஒரு நாடு கிடையாதுன்னாலே அவருடைய முடிவை பொறுத்த ஆரம்ப காலத்தில் அவங்க ஒரு பெரிய பலமிக்க ஒரு நாடு தான். இப்பொழுதும் பலம் இல்லைன்றெல்லாம் சொல்லிட முடியாது, யாரும் வம்புதும்புக்கும் போகாமல் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் எங்கள் நாட்டுக்கு எதிராகவே இவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், பிளஸ் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இவ்வளவு அநியாயம் செய்கிறார்கள் என்கிற இந்த முடிவை கருத்தில் கொண்டு இவர்கள் மீதான தடை, அதே போன்று இஸ்ரேல் என்பது எங்கள் நாட்டுக்கு அச்சுறுத்தலான நாடு என்கிற அந்த தடையையும் கொண்டு வந்திருக்கிறார். எனவே சிறப்பான ஒரு முடிவு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே. பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு. இவர் இந்த வீட்டை கட்டணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்களோட மனைவி ஃபாரின் போயிருந்தாங்க. இப்போ இந்த வீடு கட்டி முடிஞ்சதோடு நாங்கள் வர்றோம், அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் அனுப்பினேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம். தந்தை இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் துவா செய்யுங்க.
மாஷா.
ஏண்டா இதெல்லாம் சிறுக சிறுக நம்ம சேமித்தது, ஒன்றும் ஏண்ட காசு இல்லை.
என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக பழக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
அல்லாஹ் அவங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரியும் பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு பதினான்கு வீடுகள் கட்டுகிற திட்டத்தை செஞ்சு வர்றோம் கடந்த ரமலான்ல இருந்து. அதில் ஒரு ஐந்து வீடுகள் கட்டுகிற பணி முழுமையாக முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு. அந்த வீடுகளை கையளிக்கிற வேலையை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு. ரியாஸை பற்றி ஒன்று சொல்லணும். என்னென்னு சொன்னால், அவர் ஒரு கடலுக்கு தொழிலுக்கு போகிறவர், இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர். இதே நேரத்தில் நான் சொன்னால் ரியாஸ் தப்பாக எடுத்துக்கிறவாரோ தெரியல, இவர் இந்த வீட்டை கட்டணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்களோட மனைவி ஃபாரின் போயிருந்தாங்க. இப்போ இந்த வீடு கட்டி முடிஞ்சதோடு நாங்கள் வர்றோம், அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. அப்போ கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் அனுப்பினேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம். பரவாயில்ல தான் ரியாஸ் இதை சொன்னதுக்கு, சரியா?
அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை
அதனால் உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷம் அது. அவங்களோட ஒய்ஃப் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தாங்க, இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டாங்க, பிள்ளைகளை பார்த்துக்கொண்டு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க. இப்போ ரியாஸ் எப்படி இருக்குது வீடு?
பிரச்சனை மாசாலா பிரச்சனை.
வாங்க பார்ப்போம். இதுக்கு நாங்கள் விழா எல்லாம் நடத்தி ரியாஸ் அந்த இதெல்லாம் வைக்கலை நாங்கள்.
ஆ
ஏன்னா அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவழியும்.
சும்மா பெஸ்ட்டு தேவை.
எதுக்கு அது? அதை நாங்கள் அடுத்த வீட்டுக்கு நாங்கள் போட்டுருவோம், சரியா?
ஓ செய்யலாம், ஓ செய்யலாம்.
இன்ஷால்லா எங்களோட அடுத்த வீட்டு கட்டுமானங்கள் வரும்போதும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுதாங்க.
விஷால்.
இதுதான் ரியாஸ்ல வீடு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டாவது வீடு. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பொருட்களையும் அவங்க எடுத்து போட்டிருக்கிறாங்க மாஷா அல்லாண்டு. இது கிச்சன். ரியாஸ் வரவா?
ஓ வாங்க.
கிச்சன் அவங்க எல்லாம் மாஷா அல்லாண்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆ ஓகே. உங்கள் எல்லோருடைய உதவியாலையும் மாஷா அல்லான்னு சொல்லி இந்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்குது. ரியாஸ், உங்களுக்கு சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? சரியா? உங்கள் வீடு உங்களை கையில் ஒப்படைச்சிட்டோமே.
மாஷா அல்லா,
சரியா? தந்தை இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் துவா செய்யுங்க.
மாஷா அல்லா,
ஏண்டா இதெல்லாம் சிறுக சிறுக நம்ம சேமித்தது, ஒன்றும் ஏண்ட காசு இல்லை. ஒவ்வொரு நாளும் Video காசாவில் நடக்கிற அநியாயங்களை நம்ம பேசுகிற போது இந்த அநியாயங்களோட சேர்த்து தான் இங்கே இருக்கிற அவலங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த மக்கள் அதை பார்க்குற எல்லா மக்களும் உள்நாட்டில் வெளிநாட்டில் எல்லோருமே நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. நூற்றி நாற்பது ரூபா, இருநூறுவா, ஐயாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, இப்படி சின்ன காசு. பிறகு ஒரு உண்டியலை கூட போன வாரம் ஒருத்தர் கொண்டாந்து தந்திருந்தார், ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் அதுலேயும் இருந்தது. அப்போ இப்படியெல்லாம் சேர்த்து தான் இதெல்லாம் நாங்கள் முடிச்சிருக்கிறோம். எனவே மார்க்க கட்டமைப்போட இருங்க, அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றுகிற அந்த காரியங்களோட சிறப்பாக இருக்கிற அதே நேரத்தில் அந்த மக்களுக்காகவும் தினந்தோறும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லா,
நிறைய இதுக்காக அந்த மக்கள் எல்லோருமே சிரமப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு நாங்கள் இன்னும் ஒரு ஒன்பது வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. உங்கள் வீட்டை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், சரிதானே?
இன்ஷா இன்ஷா.
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களோட மனைவி திரும்ப வந்துட்டாங்கங்கிறதும் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
ரொம்ப
எங்களால் உங்களுக்கு அப்படி ஒரு உதவி நடந்திருக்கு இந்த மக்கள் அத்தனை பேராலையுங்கிறது பெரிய மகிழ்ச்சி தான் எங்களுக்கு. சரிதானே?
இன்ஷா.
ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, நான் எனக்கு நிறைய கனவு ஒன்று இருந்தேன், அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினைக்கணும் நினச்சின்னு இருந்தேன்.
ம்
ஆனால் எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
ம்
ஒழுவாமல் சாமக்கியாமல் நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்கு. அந்த அளவுக்கு நான் நன்றி சொல்லி
அவ்வளோதான். சரி, அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் உங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் இது திருப்தியாக இருக்குதுங்கிறது எங்களுக்கு பெரிய திருப்தியாக இருக்குது ரியாஸ்.
மாஷா நல்ல திருப்தி.
சரியா? ரொம்ப இந்த வீடு கட்டுகிற நேரத்தில் நம்மளோட ஃபௌமிக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார். ஃபௌமி வாங்க, எல்லாரையும் பேசக்கல, உங்களை பேச முடியலுமா? வாங்க. இந்த அஞ்சு வீடுகளையும் இது வரைக்குமே, அடுத்து மீதி இன்னும் ஒன்பது வீடு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் பண்ணுறது தளபதி தான் நமக்கு இங்கே.
தளபதி தான்.
ரியாஸ் ரொம்ப ஒத்துழைப்பாக இவருக்கு, இவர் கடல் வேலைக்கு போகிறவர். வீட்
ரியாஸ் வந்து ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருந்தார்.
வீட்டு வேலை நடக்கிற டைமில் ரியாஸ் கடலுக்கும் போக மாட்டார். இங்கே நின்று வீட்டு வேலை அவரும் ஒத்துழைப்பாக இருப்பார். மாஷா அல்லான்னு சொல்லி துவா செய்யுங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். சரிதானே ரியாஸ்?
விஷால் விஷால் சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? ஓகே, நாங்கள் போகிறோம் உங்களோட வீடு. நீ நாங்கள் வந்தால் என்னைக்காவது வந்தால் ஒரு பிளேன்டி ஒன்று தாங்க இன்ஷா அல்லாஹ்.
விஷா
சரி, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கு விஷால்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜக்காத்து பணத்தையும் ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.